அந்த பொண்ணை இப்பதான் ஒரு தரம் பார்த்தேன், ஒரு தரம் பார்த்தா ரெண்டு தரம் பார்த்தா வைக்க சொல்லுங்க ஐயா. நான் போய் மூ நாலு மணிக்கு எழுப்பி சொல்றேன், அண்ணே அண்ணே இல்லை கல்யாணம் இல்லை. என்னடா சொல்ற? இல்லை ஒரு பொண்ணு ஓடி வந்துருச்சுல. ஓடி வந்துட்டாளா? அவன் சொன்ன டேய் போயிடாத, அவன் கூட்டிட்டு வந்திருக்கான்.
அடி உத அடி உத நிச்சயம்.
அடி அடி அப்புறம் நாங்களா நம்ம தான் கல்யாணம் பண்ணி சொல்லிடுவாங்க. இந்த மாரி முத்துன்னு என்னுடைய அசிஸ்டன்ட் தான்.
ம்.
அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஆன்டி பவர் இருக்கு, பண்ணிக்கலாம். சார் ரெண்டு நாளாச்சு சார் சாப்பிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க. காலையில் ஆறு மணிக்கு
அப்பா பசி.
பஸ். இந்த ரோசா படம் வந்தது.
ம்.
அந்த படத்தை பத்தி ஓஹோ ஆகன்னு சொன்ன உடனே ராஜ்கிரண் சார் அங்கே போய் படம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஐயோ,
உனக்கு உனக்கு அறிவே இல்லையா, உனக்கு உனக்கு என்ன என்ன தெரியும், உனக்கு எல்லாம் சுப்புராஜ் தான் பாடுறாரு, நீ ஒண்ணு உனக்கு என்ன சொல்லி சொல்லிட்டப்பலாமே. அவர் நம்பியார் என்ன வந்து சொல்றாரு, சொன்னாரு நல்லா இருக்கல, சூப்பரா இருக்கல, அந்த புருஷன் யாருன்னு கேளு. இதுல பொண்டாட்டி தெரியும் என்ன என்னென்ன அண்ணி அண்ணின்னு சொல்லக்கூடாதப்பா சொல்லு. ஏண்டா என் பொண்டாட்டியை பார்த்த வழியே சொல்லி பயங்கர செக்ஸா பேசி செக்ஸா சொல்லுவார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
எத்தனையோ பேர் கூட வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா? லைக் மணிவண்ணன் சார், மயில், எவ்வளவு பேர் சொல்லிட்டே போறீங்க.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு வந்து ஆஹ், மனசுல இன்ன வரைக்கும் மறக்க முடியாத விஷயம்னா அது எந்த டைரக்டர் கூட, என்ன எந்த படம்?
ஆ ஏ வின்சென்ட் மாஸ்டர்.
ம்.
நாங்கள் காட்டுக்குள்ள திருவிழா பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் தான் சாலக்குடியை கண்டுபிடிச்சது நாங்கள் தான்.
சாலக்குடி, கேரளா வாண்டர்.
கேரளா சாலக்குடி வாட்டர் பாஸ் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஒத்தடி பாதை தான்.
ஆ.
நாற்பது கிலோமீட்டர் போகணும் ஒத்தடி பாதை.
வா.
நாங்கள் போய் அங்கே செட்டை போட்டு நூறு முதல்ல இந்த கிங்கோபுரா பாம்பு ஐநூறு பாம்பு இருபத்தி நாலு அடி அது இருக்கும்.
ஆ.
செட்டு போட்டு அங்கே, ஏன்னா பாம்பு இப்படி கொத்து அவங்க வருதுல்ல, கண்ணுக்கு வரும்போது கண்ணுக்கு ஆ நம்ம இருக்கணும்.
ஆ.
அதையெல்லாம் இந்த முதலை முதலைக்கு வந்து சாப்பிட்டு போவோம் ஃபுல்லா. அவனை உங்களை வந்து கடிக்க வரும்போது ஆற்றை தாண்டி வருவாங்க. உங்களை கடிக்க வரும்போது அந்த முதலை நம்மளை வந்து கடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நிறைய சாட்டுகள்ல வந்துக்காக அந்த முதலை காட்டுகளை சூட் ஷூட் பண்ணும். நாற்பது கிலோமீட்டர் நடந்தே போவோம். நடந்து போய் அந்த வாழைச்சாலை வாட்டர் பாக்ஸ் இருக்கும். அப்போ வந்து நாங்கள் செட்டை போட்டு எல்லாம் பண்ணதுல அதுக்கு முதல் ரோடு போட்டாங்க.
அப்ப டைரக்டரு அந்த மனுஷன் அப்படி மிகப்பெரிய கேமராமேன்ல, ஏ வின்சன் மாஸ்டர், சிறுதனுடைய கேமராமேன். அப்ப அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது எனக்கும் அவருக்கும் பயங்கரமா இதாகும்.
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
இல்லை இது இது வேணாம் சார், இந்த இந்த சாட், ஏய் கீரி நீ நீ எத்தனை படம் ஒர்க் பண்ண, எத்தனை படம் யாருக்கிட்ட ஒர்க் பண்ண, யாருக்கிட்ட ஒர்க் பண்ண, நீ போய்க்கடா, நீ போய்க்கா, ஒரு அரை ரூபா இருக்கு வந்து கூட்டிட்டு. அவன் பையன் கேமராமேன் ஏ செயல் வின்சென்ட், அவன் பையன் ஏ வின்சென்ட். இது இங்க வந்து எல்லாம் மூணு பேரும் கேமராமேன். அவன் செயல் வின்சென்ட் நூத்தி ஐம்பது படம் கேமரா பண்ணி பண்ணிட்டு வந்துட்டாப்ல. ஐவிசிஎஸ் கிட்ட எல்லாம் ஒர்க் பண்ணாரு. அவர் சொல்றாரு கேமரா அச்சா அவன் சுப்ராஜ் என் ஃப்ரெண்டு, அவன் எனக்கு எல்லாம் தெரியும், ஐவிசிசியா கலக்கணும், என்ன சொல்றேன்னு ஃபுல்லா திட்டுறாரு. அப்புறம் எங்களை சொல்ற அந்த மாதிரி எனக்கு சண்டை போட்டு சண்டை போட்டு எனக்கு வாங்க வச்சு சாட்டு. அப்புறம் இது மயிலை குட்டி சாத்தால நான் தான் அசோசிட்டு, இந்த ஐஸ்கிரீமும் வழி இதெல்லாம் நான் தான் சொல்லி சொல்லணும். பார்த்தா நீ பெரிய அந்த படம் ஓடிச்சு, இது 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 காட்டுக்குள்ள திருவிழா பவுன் ராவில் தெரியுமா அவனுக்கு, இன்னும் பயங்கரம். அவர் சொல்ற சாட்டெல்லாம் வைக்கும் போதெல்லாம் ரசிப்போம் நாங்கள்.
ம்.
கேமராமேன்ல லைட்டிங் எல்லாம் மிரட்டுவார். இங்கேருந்து இருபது இருபது அடி இருக்குன்னு சொன்னா இருபது அடின்னு இங்கிருந்து சொல்லுவார், இருபத்தி ரெண்டு அடி இருக்கலாம்னு சொல்லுவார்.
கணக்கு.
நான் மீட்டர் போட்டு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு அடி இருக்கு அப்படியே, பத்து பதிமூணு பதினொன்னுனா பதினொன்று இருக்கும்.
ம் ம்.
இங்கேருந்து நாற்பத்தி இங்கேருந்து நூறு அடி ஃபோக்கஸ் பண்ணணும். அவன் குதிரையில வாரான், இங்கேருந்து ஹண்ட்ரட் டென் வச்சுக்கணும்னு சொல்லுவார் அவர். இந்த லைட்டிங் எல்லாம் அப்படி பார்க்க மாட்டாங்க, இப்படித்தான் விரல்ல தான் பார்ப்போம். அப்படி ஒரு மிகப்பெரிய தொழில் சக்கரவர்த்திக்கிட்ட நான் வேலை செஞ்சேன். அவர் தான் மிகப்பெரிய டைரக்டர்.
மறக்கவே முடியல இன்ன வரைக்கும் இல்ல?
அதுக்கு பிறகு நான் தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன்.
நல்லா கத்துக்கிட்டீங்க, திட்டு வாங்கியே கத்துக்கிட்டீங்க.
நாலு படம் நாலு படம் பண்ணேன்.
<laughs> சரி, அப்ப இருந்த இண்டஸ்ட்ரிக்கும் இப்ப இருக்க இண்டஸ்ட்ரிக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
அப்போ என்ன நல்ல தொழில் கரெக்டா இருந்தது, பக்தியோட இருந்தது. நீங்க ஹீரோயினா பக்தியோட வருவீங்க, கேமராமேன்னா பக்தியோட வருவாங்க, டைரக்டர்னா பக்தியோட வருவாங்க, விவரம் தெரிஞ்ச டைரக்டரா இருப்பாங்க. ஒரு பத்து படம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு டைரக்டர் ஆவாங்க. இப்போ உள்ள ஆளுகள்லாம் பார்த்தா ஒரு படம் ஒர்க் பண்றான், இல்லை அவன் பாக்குறான், அவன் டைரக்டர் ஆகிறான்.
<laughs>
என்னடா கேட்டா அங்க போனதுதான் தெரியல ஒண்ணும். என்ன என்ன பாக்கிறான் அண்ணே இந்த சீன்ல இந்த வாரம் எப்படி ஆரம்பிப்போம்னான்னு கேட்குறாங்க. டேய் யார்கிட்ட ஒர்க் பண்ண? இல்லை அவர்கிட்ட ஒர்க் பண்ண. அறிவிட்ட முன்ன முதல்ல அதை கத்துக்கடா. பண்டன் பண்டல தெரியாம ஒரு சீனுக்கு எத்தனை ஷாட் எடுக்க போறோம், என்ன லெப்டா ரைட்டு லுக்கெல்லாம் அதை பாத்துக்கடான்னு சொல்லிடணும். அப்படி உள்ளதை இப்ப இந்த மாரிமுத்துன்னு என்னுடைய அசிஸ்டன்ட் தான் இறந்து போயிட்டான்ல.
ஆமாமா, மாரிமுத்து சார்.
உங்க அசிஸ்டண்டா?
அப்போ அவன் என்னுடைய அசிஸ்டன்ட். நான் தான் தொழில் கற்றுக் கொடுத்தேன். அரண்மனை கிளியில வந்தான். அப்போ அரண்மனை கிளியில வந்து ஒரு கடிதம் வந்தது. என் ராசா மனசுல படம் பார்த்துட்டு இவன் எழுதியிருந்தான். ராசாய மனசுல ஒரு மகாபாரதம், ராசா மனசுல ஒரு ராமாயணம், ராசாய மனசுல ஒரு மகாபாரதம். இப்படிக்கு என் ராசாய மனசுல மாறி நாலு வரி எழுதினான். நாங்கள் அந்த லெட்டரை வந்து எப்பவுமே ஒரு ரசிகர் கடிதத்தை வந்து பேப்பரில் போடுவோம்.
ஓ!
ஒரு பத்து பேரே வந்து இருபது ஐம்பத்தி ஏழு காலான்லாம் ஒரு செயல் பூரா நாங்கள் அதை போடுவோம். அதை நான் படித்து பார்த்தோன்னே, சார் இங்கே பாருங்க சார், நல்லா எழுதியிருக்கான். இந்த ஹேண்ட் ரைட்டிங்னா அப்படி ஒரு ஹேண்ட் ரைட்டிங் அச்சு மாதிரியே இருக்கும். மிரட்டிட்டான். அப்போ வந்து அட்ரஸ் வந்து நம்ம வன்னியர் தெரு ராம் தேட்டருக்கு பின்னாடி. சார் இந்த பையனை கூட்டியாரு லெட்ரு எழுத வரவும் சார், நல்லா எழுதியிருக்கான். நான் எது நான் ராம் தேட்டர் கங்கைப்பகுளத்தில் இருக்கேன், எதிரில் தான் இருக்கேன், நான் போய் பார்க்குறேன்னு காலையில் போய் கூப்பிட்டு, யாருப்பா மாரிமுத்துன்னு, அண்ணா நான் தானே உள்ளே இருக்கேன், நான் குளிச்சிருக்கேன்னு சொன்னான். பார்த்தா ஒரு சின்ன ரூம்ல இருந்து வந்தான்.
ம்.
நீ தான் மாரிமுத்தா? ஆமாண்ணா. சார் நீங்க சுப்புராஜ் சார் சார் உங்களை பார்த்து தான் சார் உங்களை நான் சென்னைக்கே வந்தேன். உங்க கல்யாணம் லவ் மேரேஜ் பொண்ணு பார்த்து தான் சார், குமுதத்துல பார்த்து தான் சார் நான் சென்னைக்கே வந்தேன்னு அவன் சொல்றான். அப்படியா, சரி வா. ராஜ்கிரண் இருக்கா? ஆமா, லெட்ரு நீ தான் எழுதி இந்த லெட்ருன்னு கேட்டேன். நான் தான் சார். சரி அங்கே வந்து லெட்ரு எழுது, ரசிகர்களுக்கு லெட்ரு எழுது, அதுக்கு பிறகு நீ வந்து என்ன என்ன தொழில் பார்க்க அசிஸ்டண்டாக வேலை செய்யணும் சார்.
ம்.
சரி, அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஹேண்ட் ரைட்டிங் பவர் இருக்கு, பண்ணிக்கலாம் சார். ரெண்டு நாளாச்சு சார் சாப்பிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னான். காலையில் ஆறு மணிக்கு
அப்பா பசி.
பஸ். அப்புறம் நான் வந்து அங்கே வந்து கடையே இல்லை. ஆறு மணிக்கு எவனுக்கு திறப்பான், டீ கடை பண்ணு வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போனேன்.
டீ கடை தான் இருக்கும். ஆ.
கொண்டு அங்கே வந்து அதுக்கு பிறகு அங்கே லெட்டர் எழுத விட்டோம். அப்புறம் அசிஸ்டண்டாக சேர்த்தோம். அப்புறம் டிஸ்கஷன் இருந்தான். ஒரு சீனோட சொல்ல மாட்டான், தெரியாது அவனுக்கு. நம்ம சொல்ற சீனை எழுதுவான், சீனை சொல்ல தெரியாது
ம். அதான் பேசுறதுக்கு இது இல்ல, எழுதுறது தான்.
இல்ல. எப்படா நீ அசிஸ்டண்டா வந்துட்டு டேரக்டா போறேன்னு கேட்குற? இல்ல பண்ணி இப்ப கத்துக்க பாவா ஒரு சார் சார்னு சொல்லிட்டு ஒரு அங்க ரவி ரவின்னு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து என்னை பாபா பாபான்னு சொன்னா இவனும் பாபா சொல்லிட்டான்.
<laughs>
இப்ப டிஸ்கஷன் எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஷூட்டிங் போறோம்.
ரெண்டு வருஷம் டிஸ்கஷன்.
ஆமா, ரெண்டு வருஷம் போனாங்க. ஒரு சீன் வர வரையும் விட மாட்டேன். அப்புறம் அங்க போ ரெண்டு வருஷம் கிட்ட போறோம்.
திண்டுக்கல்ல ஷூட்டிங்கு. அப்போ வந்து நான் கிளாப்பு, ஓகே டேக்கு, டைலாக் சொல்லி கொடுக்கணும், எல்லாமே நான் ஒரு ஆள் தான். மற்ற ஆசிரியர்லாம் சும்மா ஒன்றும் தெரியாது, புதுசு. இப்போ அங்கே ஸ்டார்ட் கட்டு சொல்லணும், நடிக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். இப்போ மாறி வந்து ரெண்டு நாள் இந்த மாதிரி பாரு, ரெண்டு நாள் பாரு, அப்புறம் அடிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு நாள் பார்த்தோன்னா கிளாப் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் கிளாப் அடிக்காத, ஓகே இந்தா ஓகே டேக் எழுது, எது ஓகே சொல்கிறேன்னா அதை ஓகே பண்ணிக்க ஆ சொல்லிட்டு அப்புறம் வந்து இப்போ இந்த ஓகே டேக்கை வந்து எடிட்டிங் ரிப்போர்ட்டு கொடுக்கணும், நைட்டுக்கு இது மாதிரி எழுது, இது அனுப்பு சொல்லு. அவன் அனுப்பினோன்னா அந்த எடிட்டர் சூப்பராக எழுதி கொடுக்காப்புல, யாருன்னு அவர் எடிட்டர் பார்த்தார். அப்படி வந்த பையன் தான். அதுக்கு பிறகு இருபது நாள் தான் ஒர்க் பண்ணேன். ஒர்க்கு ரெண்டு வருஷம் இங்கே டிஸ்கஷன் இருந்தான், இருபது நாள் தான் ஒர்க் பண்ணேன். அதுக்கு பிறகு இந்த ரோசா படம் வந்தது.
ம்.
அந்த படத்தை பற்றி ஓஹோ ஆகன்னு சொன்ன உடனே ராஜ்கிரண் சார் அங்கே போய் படம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஐயோ,
உனக்கு உனக்கு அறிவே இல்லையா, உனக்கு உனக்கு என்ன என்ன தெரியும், உனக்கு எல்லாம் சுப்புராஜ் தான் பாடுறாரு, நீ ஒன்னு உனக்கு என்ன சொல்லி சொல்லிட்டப்பலாங்க. அது அவருக்கு இது கேட்டோன்னு அவனை தூக்கிட்டாரு. தூக்கிட்டு நேராக அவன் வந்து என்ன வசந்துக்கிட்ட இவன்கிட்ட ஒர்க் பண்ணான், சீமான்கிட்ட ஒர்க் பண்ணான். சீமான்கிட்ட ஒர்க் பண்ணவொடனே வசந்துக்கிட்ட போனாப்ல. வசந்துக்கிட்ட போனா இவன்கிட்ட வாலி படத்துல ஒர்க் பண்ணாப்ல. அப்புறம் கேப், ஆமா ரெண்டு பேரும் ஒன்னா ஒர்க் பண்ணதுனால அவங்க ரெண்டு பேரும் அசோசியேட்டா ஒர்க் பண்ணான்.
வாலி எஸ் ஜே சூர்யா சாருடையவா?
அதுக்கு முன்னாடி இவன் வந்து கண்ணு கண்ணு படம் பண்ணான். அப்ப நான் அங்க நடிக்க போனேன். அங்கே போன உடனே நான் அவன் அந்த சுப்பிரமணிய கேமராமேன் எங்க குருநாதர் எங்க ஐயா தான். ஆனா நீங்க லெப்ட் லெப்ட் தான் என்ன பாபா அந்த இருபது நாளைக்கு என்ன பண்ணலாம், பாபா கூட்டம் ஃபுல்லா இருக்கு, அவர் லெப்ட் லுக்கு அவர் ரைட் லுக்குன்னு சொல்றீங்க, அது அது மட்டும் தான் எனக்கு தெரியும், மீதெல்லாம் ஒரு அளவு தெரியுதுன்னு சொல்றான். டேய் நடுவை மட்டும் பாத்துக்க, அவருக்கு ரைட் லுக், இவங்க இல்லை ரைட்ல இருக்கிறவங்க லெப்ட் லுக், லெப்ட்ல இருக்கிறவங்க ரைட் லுக் பண்ணிக்க. இப்போ ஒரு ரெண்டு கேட் வந்து லெப்ட்ல இருந்து ரைட்ல இருந்து லெப்ட் வந்துச்சுன்னா லெப்ட் லுக்கு, லெப்ட்ல இருந்து ரைட் வந்து ரைட் லுக், இவங்க தான். அப்புறம் நான் டேரக்டர் சொல்லிட்டான் அவன். அதுக்கு பிறகு ஓஹோன்னு இப்போ வந்து நடிப்பு வந்து வந்த பிறகு நான் பாராட்டி பயங்கரமா அதில் அவன் அம்போன்னு போயிட்டான். நல்லா வந்துகிட்டு இருக்கவன் எந்த பழக்க வழக்கம் இல்லாத பையன்.
அப்படியா
ஆ சரக்கு அங்கேயும் அனுப்பான், வேற எதுல இருக்காது. நான் அந்த அந்த ஒரு பெரிய இழப்பு,
சார்? எல்லார பத்தியும் பேசுனீங்க, முக்கியமான ஒரு ஆளை விட்டுட்டீங்களே சார். நம்பியார் சார் பத்தி சொல்லவே இல்லையே.
மிகப்பெரிய சாமி நம்பியார் சாமியோட ரொம்ப பழகி, அதாவது அதை நான் உண்மையிலே சொல்ல, அவரே சொல்லு சொன்னதெல்லாம் சொல்லலாம், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டார். சுத்தமான ஒரு மனிதன். அவர் ஒரு மிகப்பெரிய இறைவன், ஐயப்ப பக்தர். ஐயப்பன் கோயிலில் ரூம்பெல்லாம் அவர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவர்னாலதான் நிறைய பேர் ஐயப்பன் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சது. அவர் வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டதே இல்லை, ப்ரொடக்ஷன்ல சாப்பிட்டதே இல்லை.
அப்படியா?
அவர் மனைவி தான் சாப்பாடு சமைச்சு கொடுப்பாங்க. ஸ்பாட்டுக்கு வந்துடுவாங்க. அண்ணன் வந்து சொல்லுவாரு, டேய் ஒரு ஊருக்கு போனேன், அங்கே வந்து நேரம் என்ன டேய் பரதேசி நாயே கீழே இறங்குடா, கீழே இறங்குடா, எங்க எங்க தலைவரை எப்படா நீ அடிக்கலாம், எப்படா நான் உங்க தலைவரை யாருன்னு கேட்கிறேன், எப்படா எங்க தலைவரை அடிக்கலாம், உன்னை கொண்டு டே நம்பியாரே உன்னை கல்யாணம் சொல்ல எங்க எங்க நான் மாட்டேன்.
ம்.
அவங்க ஆகா நம்மளை கொண்டு விட்டாங்க, கொண்டு விடுவாங்க பிறகு என்ன நான் உங்க உங்க தலைவர் என்னை அடிச்சாரு, நான் அடிச்சேன், எப்படா நீங்க தலைவரை நீ எங்க தலைவரை அடிக்கிறேன், நீ அடிக்கணும், வெள்ள மாதிரி பேசாதான்னு சொல்லி என்னை பயங்கர மதுரையில மாட்டிக்கிட்டேன் சுப்புராஜ். இப்ப என்னையா சொல்ற, அவரும் அடிச்சாரு நானும் அடிச்சேன்னு கூப்பிட்டேன். அதனால அப்படி புரட்சி தலைவர் மேல பயங்கரம் பற்றுதல்,
வாசம்.
அம்மா மேல பயங்கரமான பாசம். அவர் நம்பியார் என்ன வந்து சொல்றாரு சொன்னாரு, நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அவர் ஒய்ப்பை பார்த்துட்டு இருக்கோம், யாருன்னு தெரியாது, சொக்க சொவேன்னு போவாங்க. என்ன என்ன அங்க பாக்குற கேட்டேன்.
<laughs>
நல்லா இருக்கல, சூப்பரா இருக்கல, செக்ஸா பேசுவார் பயங்கரமா, பயங்கர செக்ஸா பேசுவார்.
அப்படியா?
சொல்லிட்டு அவன் புருஷன் யாருன்னு கேளு அவர் சொன்னாரு. பொண்டாட்டியே கிண்டல் பண்ணி பொண்டாட்டி கேட்டா கடைசியில பொண்டாட்டி தெரிஞ்சு என்ன என்னென்ன அண்ணி அண்ணின்னு சொல்லக்கூடாதப்பா சொல்லு. ஏண்டா என் பொண்டாட்டியை பார்த்த பயங்கர செக்ஸா பேசி செக்ஸா சொல்லுவார். யாருமே சுத்த வத்த மாதிரி வாழ்ந்த மனிதன் மாதிரி யாரும் இறக்குற வரையும் மிகப்பெரிய ஆள் நம்பியார் சாமி மாதிரி
பாருங்க, அவர் நடிச்சது எல்லாமே நோ வில்லன்.
இல்லை,
ஆனா குணத்துல பாருங்க, நீங்களே சொல்றீங்க அவர் ஒரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு.
மிகப்பெரிய சாமி. நம்மளா நான் முன்னாடிலாம் படம் பார்க்கும் போதெல்லாம் எம்ஜிஆரை வந்து திட்டாண்டு நம்பியாரை நம்ம திட்டினோம். அப்படி ஒரு மிகப்பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா பத்தி பேசலை பார்த்தீங்களா?
ஆமால, விட்டுட்டோம்ல.
ஆஹ் அதாவது அம்மா நான் வந்து சின்ன வயசுல இருந்து சிவாஜி படம் தான் அதிகம் பார்ப்பேன்.
நான் முத முதல்ல சிவாஜி படம் தான் பார்த்தேன். அது அவரு அவர் படமே பார்க்க ஆரம்பிச்சேன். அப்புறம் வேட்டைக்காரன் எங்க ஊர்ல வந்த பிறகுதான் நான் பார்த்தேன், படம் பார்த்த பிறகு அதுலதான் எம்ஜிஆர் மேல பயங்கரம் பற்று. சிவாஜி ஐயா கூட நான் வச்சு படம் பண்ணுவேன்னு சொல்லி இருக்கும்போது நான் ரெண்டாவது படம் ஐயா சிவாஜி ஐயா கூட காலில் கிளாப் அடிக்கிறேன்.
கால்ல
முதல் கிளாப் காலில். அப்படியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரு எவ்வளவு பெரிய டைலாக் கொடுங்க. ஏய் சுப்புராஜ் எங்கிட்ட வர சொல்லுங்க, நான் தேவரு. ஏய் தேவா வா.
ஷுஷு.
ஐயா அப்பா அங்கேருந்து படிக்கிறதுலேயே நேராக வரங்க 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 இங்கே வரங்க வந்து இங்கே இங்கே அம்மா கேரவஜி அம்மா இருக்கிறாங்க. அப்பதான் வந்து சேர்றாள் அவ. என்ன டைலாக்கு அது? நான் வாரேன், நான் வாண்டா மயிராண்டி இப்படிலாம் திட்டுவாரு. நான் வாண்டா அது சொல்லு என்ன டைலாக் டைலாக் சொல்லி இங்கேருந்து பேசி அப்படியே வந்து படிக்கட்டுலேருந்து பேசி நீங்கள் அந்த டைலாக் வந்து இங்கே முடிக்கிறீங்கப்பான்னு சொன்னோம்னா இந்த ஒரு வார்த்தை தான் பேசுவோம். நம்ம டைலாக் சொல்லுவோம், டப்புன்னு சொல்லுவாருங்க. அப்படியே
நல்ல மெமரி பவரா?
மெமரினா அப்படி ஒரு மெமரி. இப்ப வடிவேலுக்கிட்ட இருக்கிற மெமரி மாதிரி தான் என்ன அப்படி எல்லா டைலாக்கும் ஒரு வார்த்தை எந்த இயக்குனர் சொன்னாலும் சரி, எந்த ரைட்டர் சொன்னாலும் சரி, ஒரே தரம் தான் அப்படியே இது வரும்.
ம்.
மிகப்பெரிய சாம்பவன்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்தது அதெல்லாம் தெய்வத்துக்கிட்ட பெரிய இது உள்ளது. அப்புறம் என்னம்மா கேட்குறீங்க? இதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு.
அருமையா பேசுனீங்க சார். உங்ககிட்ட பேசினா பேசிக்கிட்டே போலாம்.
ஆ
பேசும்போது ஒரு வார்த்தை விட்டீங்க, லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
அவன் ஒரே ஒரு பார்வையில ஓடி வந்துட்டான் என் பொண்டாட்டி. அதாவது என்ன பார்த்தா சார் ஷூட்டிங் நடக்குது. அப்போ ராமராஜன் ரூ ரூபணி இந்த விஜயகார்டன்ல ரூம் இதை செட்டு போட்டு சாங்கு. அப்போ நான் என் ஒய்ஃப் வந்துட்டா, நான் என் ராஜ்கிரண் சார்கிட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு நான் ஒரு பொண்ணு ஒரு தரம் பார்த்தேன் சார், அவன் வந்துட்டா, என்னை உன்னை கல்யாணம் பண்ணுவான். என்ன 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 சொல்றேன்னு கேட்குறாரு.
உண்மையா எப்படிங்க?
நான் ஃபர்ஸ்ட் படம் படம் ஃபர்ஸ்ட் நான் கீழே இருக்கிறேன், கங்கையம்மன் கோத்தில். நான் அறுபத்தி ரெண்டு, அவர் அறுபத்தி மூணுல வீடு மேல் மாடியில் இருக்கிறான். அவன் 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 வீடு புதுசாக மாறி வந்துட்டாங்க. பார்த்தோன்னா அவங்க அப்பா கிட்ட மிரட்ட, இப்படி வைக்கிறப்பா அப்படி வைக்கிறப்பா, இந்த மாதிரி பொண்ணு வந்து அப்பா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்பா என்னை பார்க்குறான். பார்த்தோன்னே நானும் பார்க்கறேன், அவளும் பார்த்தா ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கோம். சரி, அடுத்த நாள் பார்த்தா நான் அஞ்சு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போயிட்டேன். காலையிலேயே கரெக்டாக நாலரை மணிக்கு எந்திருப்பேன், குளிச்சுட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போயிடுவேன். லுங்கி அங்கே இருக்கும், காய போட்டுருவேன், அதை தான் பார்த்துருக்கேன். இப்போ லுங்கியை ஒரு நாள் வந்து எடுத்துட்டு போயிட்டான்.
எங்க வீட்டுக்கார அம்மா, ஏன் யாரு நீ திருட்டு முட்டாள் விழிச்சு திட்டுறாங்க. இப்ப அந்த மாதிரி இருந்தா நேரா வந்து நான் கோயிலுக்கு இதுல வடவள்ளி கோயில்ல சாமி கும்பிட்டு இருக்கேன். அந்த பக்கம் துர்க்கை மண் இருக்குல்ல வடக்கு புறமா, அந்த இடத்துல நின்று நிற்கிறான். இந்த பொட்டு என் நெத்தியில வச்சுக்கின்னு சொல்றான்.
ஓ,
அந்த ஐயர் சொல்றான், ஒரு பொண்ணு கேட்குது வையான்னு சொல்றான். நான் சொன்னேன், என்னையா அவங்க பாட்டுக்கு சொல்றீங்க? அந்த பொண்ணை இப்பதான் ஒரு தரம் பார்த்து, ஒரு தரம் பார்த்தா ரெண்டு தரம் பார்த்து வைக்க சொல்லு வையா. இப்ப வந்து இப்ப அந்த மாதிரி சொன்ன உடனே ராஜ்கிரண் சரி சரி ஓகே கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லிட்டார்.
அப்ப வச்சீங்களா இல்லையா பொட்டு?
வச்சுட்டு அப்புறம் ஓகே கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டார். நேரா வந்து நைட்டு ப ஒன்பது பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வாரா. வந்துட்டான்னு சொல்லிட்டு நாளை கல்யாணம் பண்ணி நேராக போய் மயிலாப்பூர் எல்லாம் போய் பார்த்தா ஒரு கடை ஓப்பன். அப்போ ஒரு புடவை வாங்கி தாலி வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து உட்கார்ந்தோம். இப்ப ராஜ் விஜயகாந்துக்கு நான் போய் சொல்லணும், அவர் ஷூட்டிங் போயிருக்காருன்னு சொன்னாங்க. நேராக வந்து மூணு மணிக்கு வந்துட்டார் ஷூட்டிங் முடிச்சுட்டு. நான் போய் மூ நாலு மணிக்கு எழுப்பி சொல்றேன், அண்ணே அண்ணே இல்லை கல்யாணம் இல்லை. என்னடா சொல்றேன்? இல்லை ஒரு பொண்ணு ஓடி வந்துருச்சுல, ஓடி வந்துட்டாளா? என்னடா சொல்றேன்? டேய் நான் இன்னைக்கு தான்டா மாலை போட்டிருக்கிறேன், முதல் மாலை போட்டு. நீ வரணும் கல்யாணத்துக்கு வரணும்னா இந்த மாதிரி வரணும். ராவத்தருக்கு சொல்றேன், சரிடா வந்துடுடா போயிடலாம். அவன் சொன்ன, டேய் போயிடாத, அவன் கூட்டிட்டு வந்திருக்கான்.
அடி உத அடி உத நிச்சயம்.
அடியாடு அப்புறம் நாங்களா நம்ம தான் கல்யாணம் பண்ணி சொல்லி வாங்க மாட்டி வச்சு போகாத, இல்லடா போகணும்டா எல்லாரும் தெரியும் திட்டு வேண்டாம்னு சொல்றாங்க. இப்ப வினு சக்கரவர்த்திக்கு சொல்றான். அப்புறம் ராமராஜ் சொன்னா எல்லாரும் வந்துட்டாங்க.
எங்க அசம்பிள் ஆறீங்க எல்லாரும்?
எல்லாம் க கருமாரன் கோயில் கல்யாணம் கல்யாணம் நடந்தது.
ஆஹ்
கல்யாணம் நடந்தது நேரா கல்யாணம் முடிஞ்சவன் நேரா விஜயகாந்த் ஆஃபீஸுக்கு வந்துட்டேன். ஏன்டா வரலன்னு சொல்லி ராவுத்தரை பிடிச்சி திட்டேன். அப்புறம் வந்து அவன் இல்லை அவன் டே அவனுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்துடா, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்த, பீரோ கீரோ கட்டில் கிட்டல் எல்லாம் வாங்கி கொடுத்துறான்னு சொல்லிட்டான்.
பரவாயில்லையே.
நான் க கல்யாணம் பண்ணிட்டு வீடு இல்லாம வீடு இல்லாம என் ஃப்ரெண்டு வீட்டுல ப்ரொடக்ஷன்ல காசி வீட்டுல கொண்டு வச்சுட்டேன்.
ஆஹ்
பதினஞ்சு நாள் சின்ன போதுதான் வீடு எடுத்தேன். அப்படி வந்து லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணி அப்புறம் எங்க பையன் ரெண்டு பையன்
சூப்பருங்க.
ரெண்டு பையன் பெரிய பையன் எம்பிஏ பதினெட்டு எம்பிஏ படிச்சிருக்கான், இன்னும் படிச்சுட்டு இருக்கான்.
வா,
என் ம மருமக எம்பிஏ, அவனும் லவ் மேரேஜ் தான் பண்ணிருக்கான். ஒன்று ஒரு ஒரு பொண்ணு வந்து கோனார், இன்னொரு பொண்ணு முதலியார். சின்ன பையன் விசுவல் கம்யூனிகேஷன் எஸ்ஆர்எம்ல லெக்சராக இருக்கான். இப்போ வேலில் வந்து ஒர்க் பண்ணுறான்.
பரவாயில்லையே.
ஆமாம் ரெண்டு.
ஸோ வெல் செட்டில்டு எல்லாம்
ஆமாம் என் பெரிய பையன் இப்போ தனியாக பிஸ்னஸ் பண்ணுறான். இவன் வந்து இருக்காப்ல. நானும் என் ஒய்ஃபும் தனியாக இருக்கிறான், அவங்க அவங்க தனியாக இருக்கிறாங்க.
நல்லது. அவங்கவுங்க இருந்தா நல்லா நிம்மதியா மனசு கஷ்டம் வராது.
ஆமாம் நான் ஒரு பெரியவனுக்கு ரெண்டு பேரன், சின்னவனுக்கு ஒரு பேரன், மூணு பேரும் தான் எனக்கு ஒரு நண்பைங்க. அவங்க இல்லாம நான் இருக்க மாட்டேன், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார் உங்க கூட பேசினது.
ஆமா, சிறப்பா இருந்தது. இந்த நம்ம டிவி நேம் என்ன?
King T V.
King T V நேரில் பார்த்து கொண்டு இருக்கின்ற எல்லா நேருக்கும் நான் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய பேட்டி கொடுத்துருக்கேன். ஆனா இது புதுமையான பேட்டி நிறைய உங்களுக்கு பார்த்துருக்கீங்க, நீங்க பார்த்து ரசிப்பீங்க எல்லாமே. இதெல்லாம் நடந்த கதை, உண்மை கதை, நான் நேரா பார்த்த கதை, நான் அனுபவிச்ச கதை, அவங்க கூட இருந்த கதை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இல்லை நான் சொல்ல போனா நிறைய இருக்கான், அது இன்னொரு நாளைக்கு பேட்டியில கொடுக்கலாம். எல்லாம் கிங் டிவி நேரம் பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் தெரிவிக்கிறேன். இப்படிக்கு sarapambu subburaj, வாழ்க வளமுடன். ஓகேமா?
நன்றி ஐயா.
ஓகே.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.